வணக்கம் மக்களே, உங்களிடம் ஆதார் கார்டு இருந்ததுன்னா உங்களுக்கு ரூபாய் இரண்டு லட்சம் வரை கடன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆதார் கார்டை வச்சு எப்படி ரூபாய் இரண்டு லட்சம் கடன் வாங்குறது அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதார் கார்டை பயன்படுத்தி கடன் பெறுவது குறித்து தற்போது விரிவாக பார்க்கலாம். தனிநபர் கடனில் குறைந்த தொகையினை கூட கடனாக பெறலாம். அத்துடன் குறுகிய காலத்தில் கடனை திரும்ப செலுத்துவது மற்றும் உடனடியாக பணம் கிடைக்கும் வசதி ஆகியவை தனிநபர் கடனில் உள்ளது. இது போன்ற பல்வேறு வசதிகள் இருப்பதால் தனிநபர் கடனை பலரும் வாங்குகின்றனர். பொதுவாகவே வங்கிகள், நிதி நிறுவனங்கள் என எங்கு கடன் வாங்கினாலும் அதற்கு சில ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். இந்நிலையில் ஆதார் எண்ணை பயன்படுத்தி கடன் பெறும் வசதியை வங்கிகள், நிதி நிறுவனங்கள் கொண்டு வர துவங்கியுள்ளன. ஆதாரை பயன்படுத்தி கடன் பெறும்போது அதற்கான செயல்முறை மிகவும் சுலபம். ஆதார் அட்டையை பயன்படுத்தி ரூபாய் இரண்டு லட்சம் வரை கடன் பெறலாம். இது உடனடியாக பணம் தேவைப்படுபவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக உள்ளது. ஆதார் அட்டை மூலமாக கடன் பெறுவது என்பது மற்ற வகையில் கடன் பெறுவதிலிருந்து முற்றிலும் மாறுபட்டவை. வருமானச் சான்று, முகவரி சான்று மற்றும் அடையாள சான்று போன்ற அடிப்படை ஆவணங்கள் எதுவும் இல்லாமல் ஆதார் அட்டை கடன்கள் எளிமையானவை. மேலும் பேப்பர் வேலைகளும் இதில் கிடையாது. இதனால் அலையவும் தேவையில்லை. ஆதார் கடன்கள் முற்றிலும் டிஜிட்டல் செயல்முறையை சார்ந்தவை. ஆன்லைனிலேயே இந்த கடனை பெறலாம். ஆதாரை பயன்படுத்தி வாங்கப்படும் தனிநபர் கடனுக்கு எந்த விதமான பிணையமும் தேவையில்லை. ஆதார் அட்டையை பயன்படுத்தி ரூபாய் இரண்டு லட்சம் கடன் பெறுவதற்கு விண்ணப்பதாரர் இருபத்தி ஓரு முதல் அறுபது வயதுக்குள் இருக்க வேண்டும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான வயது வரம்பு வந்து கொடுத்திருக்காங்க. இருபத்தி ஓரு வயது முதல் அறுபது வயதிற்குள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் சில தகுதிகளையும் பெற்றிருக்க வேண்டும். அதன்படி விண்ணப்பதாரர் மாத வருமானம் குறைந்தபட்சமாக ரூபாய் பதினைந்து முதல் ரூபாய் இருபத்தி ஐந்து வரைக்குள் இருக்க வேண்டும். மாத சம்பளம் பெறுபவர்கள் மற்றும் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு இந்த வருமான நிர்ணயம் பொருந்தும். அத்துடன் விண்ணப்பதாரரின் கிரெடிட் ஸ்கோர் அறுநூற்று ஐம்பது எழுநூறு முதல் அதற்கு மேற்பட்டதாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கும்போதுதான் கடனுக்கான வட்டி விகிதம் குறைவாக இருக்கும். செயல்பாட்டில் இருக்கும் ஆதார் அட்டையை அடிப்படையாக கொண்டுதான் கடனுக்கு விண்ணப்பிக்கவும் முடியும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாத சம்பளம் வாங்குபவராகவும் இருக்கலாம், சொந்த தொழில் செய்பவராகவும் இருக்கலாம். உங்களோட மாத சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்துலேருந்து இருபத்தி ஐந்தாயிரம் வரை குறைந்தபட்சம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் உங்களுக்கு இந்த கடன் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அண்ட் மேலும் இந்த கடன் முற்றிலும் ஆதார் அட்டையை மையமாக வைத்து தான் கொடுப்பாங்க. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.